Hi friends, welcome to G D Law Studies. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் ஒரு லேண்டை பை பண்ணாலும் சரி, சேல் பண்ணாலும் சரி, சேல் டீடாக இருந்தாலும் சரி, கிஃப்ட் டீடாக இருந்தாலும் சரி, ஒரு லேண்டை ரெஜிஸ்டர் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்களில் மிக முக்கியமானது இதுவும் ஒன்று தான். என்னென்னா இது வந்து ஜக்குபந்தின்னு சொல்லுவாங்க. ஜக்குபந்தினா இங்கிலீஷில் வந்து செக் பவுண்ட்ரிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடங்களில் நான்கு மால்னு சொல்லுவாங்க. ஆனால் மோஸ்ட்லி காமனான இடங்களில் இது பரவலாக பரவப்பட பேசக்கூடிய ஒரு வேர்டுனா ஜக்குபந்தி தான் சொல்லுவாங்க. இது நான்கு திசைகளை பற்றி குறிப்பிட்டு நீங்கள் ஒரு லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது தான் நல்லது. அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான லேண்ட் விஷயங்கள், அதாவது பேசிக் லாஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஒரு லேண்டை வாங்குறீங்களோ இல்லை சேல் பண்ணுறீங்களோ இல்லை தான செட்டில்மெண்ட்டாக கொடுக்குறீங்களோ, நீங்கள் ஒரு லேண்டை எழுதி கொடுக்கும்போதோ இல்லை வாங்கும்போதோ என்ன பண்ணணும்னா, உங்களுடைய லேண்டை சுற்றி நான்கு திசைகள் இருக்கும். அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு இருக்கும். நான்கு திசைகளில் யார் யாருடைய லேண்டு இருக்குதுன்றத உங்களுடைய பத்திரத்தில் நீங்கள் மென்ஷன் பண்ணி எழுதணும். அதாவது கிழக்கே இவருடைய நிலம் இருக்குது, மேற்கே இவருடைய நிலம் இருக்கிறது, தெற்கே வந்து இந்த ரோடு போகுது, இந்த பக்கம் டெம்பிள் இருக்குது. அந்த மாதிரி நான்கு திசைகளில் உள்ள பவுண்ட்ரிஸில் உள்ள என்னென்ன பக்கத்தில் இருக்குதோ அதை வந்து அந்த பத்திரத்தில் நீங்கள் மென்ஷன் பண்ணி எழுதணும். எடுத்துக்காட்டாக இப்போ உங்களுடைய லேண்டு வந்து சர்வே எண் நூற்றி பன்னிரெண்டு ச சப்டிவிஷன் வந்து த்ரீ இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கி வடக்கே வந்து கிணறு இருக்குதுன்னா கிணறை வந்து மென்ஷன் பண்ணி எழுதணும். கிழக்கே வந்து வந்து தார் ரோடு இருக்குதுன்னா அந்த தார் ரோடை மென்ஷன் பண்ணி எழுதணும். தெற்கில் வந்து சர்வே எண் நூற்றி பதினெட்டு பை மூணு இருக்குதுன்னா அதை வந்து நீங்கள் மற்றவருடைய நிலம்னு சொல்லிட்டு அவருடைய நேமு அவருடைய சர்வே நம்பர் நீங்கள் மென்ஷன் பண்ணி எழுதணும். மேற்கே வந்து நூற்றி பதினைந்து சர்வே நம்பர் இருக்குது, அந்த நிலத்துக்காரர் தான் அதை வச்சிருக்காருன்றதை நீங்கள் மென்ஷன் பண்ணி எழுதணும். இப்படி நீங்கள் மென்ஷன் பண்ணி எழுதும்போது நாளைக்கு ஃப்யூச்சரில் ஏதாவது லேண்டு சிவில் மேட்ரு ப்ரா ப்ராப்ளம் வருதுன்னா இந்த ஜக்குபந்தியை வச்சு தாசில்தாரோ இல்லை மணிகாரோ உங்கள் லேண்டை அழகாக வராங்கன்னா அவங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாத நீங்கள் இப்போ ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது, அந்த ஒரு ஏக்கரில் ஒரு ஐம்பது சென்ட் அப்படி வாங்குறீங்கன்னா அந்த ஐம்பது சென்ட்டில் இந்த ஜக்குபந்தி போட்டு எழுதுனீங்கன்னா தான் எந்த இடத்துல உங்களுடைய நிலம் இருக்குது, மேற்கு என்ன இருக்குது, கிழக்கு என்ன இருக்குது, தெற்கு என்ன இருக்குது, வடக்கு என்ன இருக்குதுன்னு தெரியும். அப்படி நீங்கள் ஜக்குபந்தி போட்டு எழுதாத பட்சத்தில் உங்களுடைய ஐம்பது சென்ட் நிலமானது எந்த ஒரு ஏக்கரில் எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. இப்போ உங்களுக்கு தெரியும், அவங்க சொல்லியிருப்பாங்க, அனுபவத்தில் இருக்குது. ஆனால் ஃப்யூச்சரில் வர ஒரு இருபது வருஷம் கழித்து அடுத்த ஜென்ரேஷனுங்களுக்கு இதை தெரியாமலே போகும். இதால் பல இஷ்யூஸும் வந்து ஃப்யூச்சரில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது மறக்காமல் ஜக்குபந்தி போட்டு எழுதுங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், பக்கத்தில் இருக்கிற நில நிலம் இருக்காங்க, நாலு பேருடைய லேண்டுடைய அவர் யார் ஓனரோ அவங்களுடைய நேம் போட்டு தான் நான் இப்போ எழுதியிருக்கேன். இப்போ அவங்க வேற ஒருத்தவங்களுக்கு சேல் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்களுடைய நேம்லேயே தான் நான் வச்சுருக்கேன். இதை மாற்றணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது உங்கள் லேண்டை சுற்றி யாருடைய நேமில் அந்த பட்டாவோ இருந்ததுன்னா அதை ஜக்குபந்தி போட்டு எழுதியிருப்பீங்களே, அதுவே போதுமானது. அதுக்கப்புறம் நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை உங்கள் பக்கத்தில் வந்து யாருடைய நிலன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னா உங்களுக்கு அந்த அவங்களுடைய சர்வே நம்பர் கிடைக்கும். சர்வே நம்பரை வந்து நீங்கள் சுற்றி நாலு மூலை நாலு பவுண்ட்ரிஸ்லேயும் யாருடைய நிலம் இருக்குதோ அந்த வந்து அவங்களுடைய சர்வே நம்பரையும் சப்டிவிஷன் நம்பரையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி உங்களுடைய பத்திரத்தை ரிஜிஸ்டர் பண்ணாலே போதுமானது. இதில் வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னா, இப்போ ஒரு ஒரு அஞ்சு ஆறு பேர் அண்ணன் தம்பிங்கள் இருக்காங்க. அஞ்சு ஆறு பேரில் இருக்கிறவங்கள ஒரு ஒரு குறிப்பிட்ட ம ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வந்து இன்னொருத்தவங்களுக்கு வந்து சேல் டீடாக வந்து எழுதி கொடுத்துட்றாங்க. அதுக்கான பைசாவும் அவங்க வாங்கிடுறாங்க. ஆனால் வந்து அவங்களுடைய பத்திரம் எப்படி எழுதுறாங்கன்னா ஆறில் ஒரு பங்கு ஐந்தில் ஒரு பங்குன்னு தான் மென்ஷன் பண்ணுறாங்களே கண்டி இந்த ஜக்குபந்தின்றத மேற்கே இவங்களுடைய நிலம் கிழக்கே இவங்களுடைய நிலம்னு சொல்லிட்டு இப்போ மென்ஷன் பண்ணாத எழுதுனீங்கன்னா ஃப்யூச்சரில் இருக்கிற பிரதர்ஸ் சிஸ்டருக்குள்ளே பிரச்சனை வரும். அதாவது இவங்களுடைய பக் மனைக்கு பக்கத்தில் இவங்களுடைய மனை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஜக்குபந்தி போட்டு எழுதாததால் உங்களுக்கு அந்த பக்கம் தான் நிலம் இருக்கும், உங்களுக்கு இந்த பக்கம் தான் நிலம் இருக்குது, நீங்கள் எப்படி இதை சொல்லலாம்னு சொல்லிட்டு ஃப்யூச்சரில் இது ஒரு ப்ராப்ளமாகவே இஷ்யூவாகவே ஏற்படும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு பத்து ஏக்கர் இருக்குது, பத்து ஏக்கரில் ஒரு ஏக்கர் சென்ட்ரலில் போய் நீங்கள் வாங்குறீங்க. சென்ட்ரலில் வாங்கிட்டு ஜக்குபந்தி போடாத எழுதுறீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வாய் மொழி வாக்கு வாய் மூலியமாகவே சொல்லியிருக்கிறீங்க. அடுத்தது வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு வருஷம் கழித்து உங்களுடைய எங்கள் ஜென்ரேஷனுக்கு வந்து அதை பற்றின ஒரு விஷயமே தெரியாது. நாளைக்கு வந்துட்டு மணிகார அளக்கும் பொழுது உங்களுடைய நிலம் எந்த இடத்துல இருக்குதுன்னு அடையாளம் காண முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படும். நீங்கள் ஒன்று கேட்கலாம், எங்களுக்கு காணிக்கல் இருக்குது, அந்த கல் ஆல்ரெடி நட்டு வச்சுருக்காங்க, அதை வச்சு கண்டுபிடிக்க முடியாதுன்னா ஃப்யூச்சரில் வர ஜென்ரேஷனில் வந்து அந்த கல் யாருக்கு எங்கே இருக்குதுன்னே தெரிய போகிறதில்ல. ச அது தெரிஞ்சவங்களும் அந்த நேரத்தில் இருக்க போகிறதில்ல. அப்போ வந்து அந்த பவுண்ட்ரி கல்லை வந்து அவங்க சலை கண்டுபிடிச்சி அளக்கிறது வந்து சார சாதாரணமான காரியம் இல்லை. அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு பத்திரம் எழுதும் பொழுதே சேல் டீடாக இருந்தாலும் சரி, பையராக இருந்தாலும் சரி, கிஃப்ட் டீடாக இருந்தாலும் சரி, நான்கு பக்கங்களிலும், அதாவது வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு இந்த பகுதிகளில் யார் யாருடைய நிலம் இருக்குது, இல்லை அட்லீஸ்ட் அவங்களுடைய சர்வே நம்பரையாச்சும் மென்ஷன் பண்ணி எழுதுங்க. இல்லை ஒரு லேண்ட்மார்க் ஏதாச்சும் இருக்குது, கோயில் இருக்குது, தார் ரோடு இருக்குது, நூறு அடி தார் ரோடு இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணி எழுதுங்க. இல்லை இப்போ இது வந்து இப்போ நீங்கள் ஒரு பிளாட் வாங்குறீங்க, அது நிறைய பிளாட் போட்டிருக்காங்க. இந்த பிளாட்டில் வந்து நீங்கள் எப்படி எழுதணும்னா, உங்களுக்கு பின்னாடி பிளாட் யாருக்கு இருக்குது, உங்களுக்கு முன்னாடி ரோடு இருக்குதுன்னா அது எத்தனை அடி ரோடாக இருக்குது, சைடில் ரோடு இருக்குதுன்னா அது எத்தனை அடி ரோடாக இருக்குது, சைடில் சந்து இருக்குன்னா அந்த சந்து எத்தனை அடி சந்து இருக்குதுன்னு அந்த நாலு மூலைகளையும் மென்ஷன் பண்ணி அதை தான் ஜக்குபந்தின்னு சொல்லுவாங்க. அதை முக்கியமாக நீங்கள் கவனித்து அதை பத்திரத்தை எழுதும் போது எழுதுங்க. ஃப்யூச்சரில் இதெல்லாம் ஒரு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது.
அப்படி நீங்கள் ஜக்குபந்தி போட்டு எழுதலைன்னா அந்த பட்டா செல்லாதான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஆனால் வந்து ஃப்யூச்சரில் வர ப்ரா ப்ராப்ளத்தை நம்ம இது செய்யறது மூலியமாக நிவர்த்தி பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ஜக்குபந்தினா என்னன்னு புரிஞ்சிருக்கும். இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டதுன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Keep supporting.